இப்போ வந்து புகைப்பிடிக்கிற வழக்கம்லாம் இருக்குல்ல, தண்ணி அடிக்கிற வழக்கம் யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியுமா? நல்லா கவனித்து பாருங்கள். இந்த அடிக்கடி வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட தான் இருக்கும் புகைப்பிடிக்கிற வழக்கம். டெய்லி ஹோட்டலில் சாப்பிட்றவங்க டெய்லி புகைப்பிடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுநர்கள் இருக்காங்க, லாரி ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், இவங்க தான் வந்து டெய்லி ஹோட்டலில் சாப்பிடுவாங்க. இவங்ககிட்ட தான் அந்த புகைப்பிடிக்கிற வழக்கமே இருக்கும் டெய்லி. அதனால் வந்து நீங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டிங்கனாலே நீங்கள் வந்து இந்த புகைப்பிடிக்கிற வழக்கத்தை தவிர்த்திடலாம். நீங்கள் அதுக்கு இப்போ வந்து ஒரு லாரி டிரைவர் என்ன பண்ணுவார், டெய்லி ஹோட்டலில் தான் சாப்பிடுவார். அவர் எப்படி ஹோட்டலில் சாப்பிடாமல் இருக்க முடியும் அப்படின்னா, அப்போ சமைக்கணும். அந்த அவராகவே இப்போ வந்து வட இந்தியர்கள்லாம் ஓட்டுநர்களாக வேலை பார்க்கணும், லாரி டிரைவர், அவங்களாம் வீட்டிலே அந்த வண்டியிலே சமைப்பாங்க. காலை உணவு மதிய உணவுன்னு சமைப்பாங்க. அவங்ககிட்ட அவங்க இந்த மாதிரி புகைப்பிடிக்க மாட்டாங்க, ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அதனால் இந்த ஒரு அற்புதமான எவ்வளோ பெரிய உண்மை பார்த்தீங்களா? ஹோட்டலில் சாப்பிட்றது வந்து ஒருத்தர் புகைப்பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாதுன்னு நினச்சா ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர த தவிர்த்துருங்க. அப்போ ஹோட்டலில் சாப்பிட்றத எப்படி தவிர்க்கிறது அப்படின்னா, அதுக்கு அற்புதமான வழிமுறை இருக்குது. ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண, ஹோட்டலில் வழக்கமாக சாப்பிட்றதுக்கு எவ்வளோ செலவழிக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? வீட்டுக்கு பத்தாயிரரூபா கொடுக்குறீங்க, கொடுக்குறேன்ப்பா மாதம் பத்தாயிரரூபா என் வீட்டுக்காக கொடுக்குறேன். ஹோட்டலுக்கு எவ்வளோ செலவழிக்கிறீங்க? ஹோட்டலுக்கு நான் ரெண்டாயிரரூபா செலவழிக்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பன்னெண்டாயிரம் கொடுத்துருங்க. பன்னெண்டாயிரம் கொடுத்துட்டிங்கன்னா, ஏன்னா ஹோட்டலுக்கு செலவழிக்கிற காசு தான் இப்போ உங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்டீங்க. ஹோட்டலில் இனிமேல் சாப்பிட மாட்டீங்க. எல்லாருமே பட்ஜெட் போட்டு தான் வாழ்வாங்க. ஒரு செலவு பண்ணும்போது கூட்டி கழித்து தன்னுடைய வருமானம் என்ன, எவ்வளோ செலவழிக்கணும் எல்லாம் பட்ஜெட் போட்டு போட்டு தான் எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஹோட்டலுக்காக செலவழிக்கிற அந்த பணத்தை இப்போ அப்படியே வீட்டுக்கு கொடுத்துருங்க. வேறு வழியே இல்லை, வீட்டில் தான் சாப்பிடுவீங்க. வெளியில் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வெளியில் சாப்பிட்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வெளியில் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பட்ஜெட்டை போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு பட்ஜெட் போட்டுருவாங்க. இதெல்லாம் நம்ம வெளியில் சாப்பிடக்கூடிய செலவு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வீட்டுக்கு வெளியில் ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய செலவு ஒரு மாதத்துக்கு நமக்கு இவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க. அந்த பட்ஜெட்டை கேன்சல் பண்ணிவிடுங்க. அந்த பட்ஜெட்டை தூக்கி அப்படியே வீட்டில் கொடுத்துருங்க. வீட்டில் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, கொடுக்காம இருந்தால் கொடுக்காம இருந்தால் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, திரும்ப ஹோட்டலுக்கு தான் போவீங்க. அந்த பட்ஜெட்டை ஹோட்டலுக்காக ஒதுக்குன அந்த பட்ஜெட்டை தூக்கி வீட்டில் கொடுத்துருங்க. வேறு வழியே இல்லை, நீங்கள் வீட்டில் தான் போய் சாப்பிடுவீங்க, ஹோட்டலில் சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கான அந்த பட்ஜெட் தான் வீட்டில் கொடுத்துட்டீங்களே, அதுக்காக நீங்கள் வீட்டில் தான் போய் சாப்பிடுவீங்க. அதனால் சிக்கனமாக இருக்க பழகுங்க முதல்ல. இதுக்கு அடிப்படையான இதுக்கு இதுக்கு என்ன தேவை அப்படின்னா சிக்கனமாக இருக்கணும். சரி, இந்த மாதிரி பட்ஜெட்டு எப்படி ஹோட்டலுக்கு ஒதுக்குற பட்ஜெட்டை வீட்டுக்கு கொடுத்தா வீட்டில் போய் சாப்பிடுவோமா அப்படின்னா அதுக்கு என்ன உத்தரவாதம், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா நீங்கள் சிக்கனமாக இருக்கணும். ரொம்ப ஆடம்பரமாக ஊதாரித்தனமாக கையில் பணம் இல்லைன்னா கடன் வாங்கி செலவு பண்ணுறது இந்த மாதிரிலாம் இருந்தாக்கா எந்த வித கட்டுப்பாடுமே வராது. சிக்கனமாக இருக்கணும். சிக்கனம் தான் இதெல்லாம் தீர்மானிக்குது. எதுக்காக இப்போ வெளியில் செலவழிக்கிற பணத்தை அப்படியே நம்ம வீட்டில் கொடுத்தா வீட்டில் எல்லாரும் தான் சாப்பிட போகிறாங்க அப்படி இந்த மாதிரியும் நினைக்கணும். எல்லாருமே நன்மை பெறுறதில்ல, சத்தான உணவும் சாப்பிட்றோம். ஹோட்டல் சாப்பாடை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து சூடு பண்ணி கொடுப்பாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுப்பாங்க, அது நம்பக்கூடாது. வீடுன்னா நம்பிக்கையான ஒரு இடம்.
வீட்டில் வந்து நம்ம நாம தான் சமைக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது அதில் நம்பிக்கைங்கிறது இயல்பாக வந்துடுது. நீங்கள் ஹோட்டல்காரங்களை நம்பக்கூடாது. ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் அவங்கள நம்புறீங்கன்னு அர்த்தம். அந்த நம்பிக்கை அர்த்தம் அந்த நம்பிக்கை உண்மையா இல்லை பொய், அவங்க ஏமாத்துறாங்க, அப்போ உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் ஒருத்தரை நம்புவீங்களா? அப்போ அவங்ககிட்ட இருந்து நாம் புத்திசாலி, அவங்க புத்திசாலித்தனமாக நம்மளை ஏமாத்துறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட இருந்து நாம் புத்திசாலியாக எப்படி இருக்கிறது? அவங்ககிட்ட இருந்து நம்மளை நாம் காப்பாற்றிக்கணும். அதனால் ஹோட்டலில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்றது ஒரு கெட்ட பழக்கம். சிகரெட் பிடிக்கிற மாதிரி தான், தண்ணி அடிக்கிற மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்றது ஒரு கெட்ட பழக்கம். நீங்கள் ஸ்விக்கி அப்படின்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க, எல்லாமே கெட்ட பழக்கம் தான். ஹோட்டலுக்கே போய் சாப்பிட்றது ஒரு கெட்ட பழக்கம். என்னென்னா இப்போ வீட்டுக்கு வர வச்சு சாப்பிட்றாங்க. வர வச்சு சாப்பிட்டாலும் அவங்க எப்படி சமைச்சாங்க சொல்ல முடியுமா? எப்படி வேணாலும் சமைச்சிருப்பாங்க. இந்த வட இந்தியர்கள் எப்படி சமைக்கிறாங்க, காலை போட்டு மிதிக்கிறது, சப்பாத்தியில் அசிங்கமாக பழத்தெல்லாம் சாக்கடையில் கழுவுறானுங்க. அப்போ எப்படி வேணாலும் அவன் சமைப்பான். ஏன்னா இன்றைக்கி மனுஷங்க வந்து எப்படி வேணாலும் இருப்பாங்க. கெட்டு போ கெட்டு போனவர்களாக மாறிட்டாங்க. மனிதர்களுடைய ஒழுக்கமே இல்லை அவங்ககிட்ட, நல்ல எண்ணமே அவங்ககிட்ட இல்லை. அப்போது ஒரு பரிசோதனைக்காக கூட எச்சி துப்பி கூட அவங்களுக்கு சாப்பாடை கொடுப்பாங்க. ஏன்னா அவன் இருக்கிற மனநிலை எப்படி இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது இன்றைக்கி மனிதர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆபாச படம், சுய ஆபாச படம் பார்க்குறாங்க, சுயன்பம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி மனசெல்லாம் கெட்டு போச்சு, மனிதர்களுடைய மனசு கெட்டு போச்சு. அதான் கெட்டு போன மனசுல தான் கெட்ட வார்த்தைகள் வரும். அதனால் மனிதர்களை அவ்வளோ ஈஸியாக நம்பவே கூடாது. நீங்கள் ஹோட்டல் சாப்பாடெல்லாம் நம்பவே கூடாது. அவங்க எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு பரிசோதனைக்காக எச்சி துப்பி கொடுப்பாங்க, ஒன்றுக்கு இருந்து கூட கொடுப்பாங்க. அப்புறம் கலப்படம், ஏகப்பட்ட கலப்படம். அவங்களுக்கு வியாபாரமாகணும். கெட்டுப்போன உணவை சூடு பண்ணி கொடுப்பாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுப்பாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சதை எடுத்து சூடு பண்ணி தருவாங்க, ஏமாற்றுவாங்க. அதனால் வந்து அவங்கள நம்பவே கூடாது. கண்ட எண்ணெய்களையும் ஊற்றுவாங்க. அதனால் வீட்டில் வர வச்சு சாப்பிட்டாலும் அங்கே போய் சாப்பிட்டாலும் அது கெட்டது தான். உடம்புக்கு தீங்கான ஒரு விஷயம், நம்பிக்கையானது கிடையாது. மது அருந்துவதை போல், புகைப்பிடிப்பதை போல் இப்போ இந்த ஹோட்டல் சாப்பாடும் ஒரு கெட்டது தான். அப்போ அந்த ஹோட்டல் தொழிலாளர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. அதுக்காக நாம் அவங்களுக்காக நம்ம உயிரெல்லாம் பணையம் வைக்க முடியாது. அதனால் வந்து ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது. இன்னொன்று, ஹோட்டலில் நம்ம தடை கூட பண்ணலாம். ஏன் தெரியுமா? எல்லோரும் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அப்படி இருக்கும்போது வே மற்றவங்க உணவை சமைக்கக்கூடாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அவங்கவுங்க குண்டியை அவங்க தான் கழுவணும். அடுத்தவங்க குண்டியை கழுவக்கூடாது மாதிரி அடுத்தவங்க சாப்பாடை நாம் சமைச்சு கொடுக்கக்கூடாது. ஒரு அப்பா அம்மா தான் பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கக்கூடாது. சமைச்சு சமைப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர சமைத்து கொடுக்கக்கூடாது. சமைத்து கொடுப்பதே தனது வேலை என்று ஆக்கிவிடக்கூடாது. சமைத்து கொடுப்பதை சமைப்பது எப்படி என்று பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். எட்டு வயசுக்குள்ளே கற்றுக் கொடுத்துடணும், பத்து வயசுக்குள்ளே கற்றுக் கொடுத்துடணும். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் தான் தங்களுடைய உணவை சமைக்க வேண்டும். அதுபோல் ஆண்கள் தங்களுடைய உணவை அவங்க சமைச்சிக்கணும், பெண்கள் அவங்க உணவை மட்டும் அவங்க சமைச்சிக்கணும். ஆனால் ஒன்றா உட்காந்து பகிர்ந்து உண்ணுங்க.
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஹோட்டலை திறந்து வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணுமா, எனக்கு சமைக்கிறதுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி ஹோட்டலில் போய் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் ஹோட்டலையும் தடை பண்ணிட்டீங்கன்னா வேறு வழியே இல்லை, அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. வேறு வழியே இல்லை. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கும்போது தனக்கு என்ன பிடிக்கும், தான் உடம்புக்கு என்ன ஏற்றது அப்படின்னு நினச்சி தான் சமைப்பாங்க. எளிமையாக சமைப்பாங்க. மற்றவங்களுக்காக சமைக்கும்போது தான் ஆடம்பரமாக சமைப்பாங்க. மசாலாலாம் போடுறாங்க, ரொம்ப வாசனை, பில்டப்பு, சுவை எல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா அது மற்றவங்களுக்காக சமைக்கிறாங்க. அவங்களுக்காக சமைக்கிற சமைக்கும்போது கண்டிப்பாக அந்த உணவு எளிமையாக தான் இருக்கும். சமயத்தில் சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு பழங்கள் காய்கறிகள் கூட படுத்துட்டு அப்படி தூங்கிடுவாங்க. சமயத்தில் பட்டினி கூட கிடப்பாங்க, சோம்பேறித்தனங்கிறது. ஏன்னா மற்றவங்களுக்காக சமைக்கும்போது தான் க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, பயந்து பயந்து சமைப்பாங்க. நம்ம இப்போ நாம் சமைக்கிறது நமக்காக தானே, மற்றவங்களாம் சாப்பிட போகிறாங்க. அப்போ நம்ம இந்த ஒரு ஒரேடியாக மத்தியானம் சாப்பிட்லாம், அல்லது ஒரேடியாக நைட்டே சாப்பிட்லாம், ரெண்டு வேளை பட்டினி கிடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது அப்போ நல்லதாக தானே இருக்குது. உண்ணாவிரதம் இருக்கிற உடம்புக்கு நல்லது தானே. அப்போ அந்த மாதிரியெல்லாம் நம்ம சட்டம் கொண்டு வரும்போது அவங்கவுங்க உணவை அவங்களே சமைக்கணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, சோம்பேறித்தனப்பட்டு சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு ஹோட்டலுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்க நம்ம என்ன பண்ணுவோம், ஹோட்டலே தடை பண்ணிடணும், ஹோட்டல் பிஸ்னஸே பண்ணக்கூடாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன வேலை கொடுக்கலான்னா விவசாய வேலை கொடுங்க. எவ்வளோ நிலம் தரிசாக கிடக்குது, விவசாயத்தை அரசு வேலையாக மாற்றுங்க, விவசாய வேலைகள் செய்கிற அரசு ஊழியர்களாக மாற்றுங்க. அது உற்பத்தி தானே, அதில் என்ன இழப்பு? நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க, காய்கறிகள் பழங்கள் உணவுகளை உற்பத்தி பண்ணி விற்பனை செய்ய போகிறீங்க. அப்போ அது வந்து இழப்பாது, முதலீடு, வருமானம் தருகிற ஒரு தொழில். அரசுக்கு அது அது எவ்வளோ பெரிய வேலைவாய்ப்பு, ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கலாம் தமிழ்நாட்டிலே. பாருங்கள், அது ஒன்றும் இழப்பே கிடையாது. அரசாங்கத்துக்கு வருமானம் தருகிற ஒரு தொழில். வர அவங்க உழைக்கிறத உற்பத்தியை அதை எடுத்து அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி ப இந்த மாதிரி ஏகப்பட்ட வழி இருக்குங்க, அற்புதமான வழி இருக்குது. அதை அதெல்லாம் செய்கிறதுக்கு ஆட்சியாளர்கள் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும், அக்கறையுடையவர்களாக இருக்க வேண்டும்.